ROSHINI தன் சித்தப்பா தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் தன் அப்பா வளர்ப்பு முறையை பற்றியும் பாராட்டி புகழ்ந்து பேசினதை அவள் நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டாள். மேலும் இந்த சித்தப்பாவுடன் நான் அப்பொழுதே வந்து இருந்திருந்தால் இந்த கோகுலை பார்த்திருக்க மாட்டேன், எங்கேயோ பெரிய கான்வென்ட்டில் படித்து நல்ல பிள்ளையாக இருந்திருப்பேன், இப்படியெல்லாம் எண்ணங்களை ஓட விட்டிருக்க மாட்டேன் என்று அவள் நினைத்து கொண்டே எல்லாரும் தூங்க போய் இருக்கும் பொழுது அவள் மட்டும் எழுந்து தன்னுடைய மணி ஒன்றரை இருக்கும் இரவு அவள் எழுந்து மெல்லமாக எழுந்து தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருக்கும் கோகுலின் போட்டோவை எடுத்து தனக்குத்தானே பேசிக்கொண்டாள். ஏய் கோகுல், என்னடா என்ன பார்க்கிறேன்? என்னை மறந்துட்டு யாராவது பெண்ணிடம் பழகினாயோ அவ்வளோதான். ஒழுங்கா அப்பாவின் அலுவலகத்திற்கு போய் அவர் சொல்லிக் கொடுக்கிற எல்லாத்தையும் கேட்டு விரைவில் அரசாங்க உத்தியோகத்தை வாங்க முயற்சி செய். நான் ரொம்ப நாட்களுக்கு காத்து கொண்டிருக்க முடியாது. பிறகு வேறு ஒரு கண்டிஷனை போடப் போகிறார். உன்னுடைய சித்தப்பா மிகவும் கண்டிஷனானவர் என்று உனக்கே தெரியும், எனக்கும் தெரியும் என்று ROSHINI தனக்குள் பேசிவிட்டு கோகுலின் கோகுலின் போட்டாவை எடுத்து தன் ஹேண்ட்பேக்கிற்குள் மறைத்து கொண்டாள். எல்லோரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார்கள். பிறகு ROSHINI தன் படுக்கையை நோக்கி பதுங்கி பதுங்கி சென்று ஒன்றுமே நடக்காதது போல் படுத்து கொண்டாள். டிசம்பர் மாதம் நல்ல குளிர், அதுவும் சொல்லவே வேண்டாம். ஊட்டியில் மிகவும் குளிராக இருந்தது. ROSHINIக்கு இரவெல்லாம் சரியான தூக்கம் இல்லாததால் காலையில் ஏழு மணி வரை தூங்கிக் கொண்டிருந்தாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. ROSHINIயின் சித்தப்பா தாமோதரனுக்கு அன்று விடுமுறை. சித்தப்பா ROSHINI எழுந்து ROSHINI எழுந்திருக்க எழுந்திருக்கவில்லையே என்று உள்ளே போய் எட்டி பார்த்தார். ROSHINI நன்றாக தூங்கி கொண்டிருந்தாள். சரியாக போர்த்திக்கவும் இல்லை. ஆனால் விடிந்து விட்டது. அந்த அந்த கண்ணாடி ஜன்னலில் அந்த சூரிய ஒளி அவள் மீது படவே அவருடைய சித்தப்பா அங்கு வந்து, ROSHINI எழுந்திரும்மா, போய் குளித்து விட்டு சீக்கிரமாக சாப்பிடு, நான் உன்னை வெளியே அழைத்துக்கிட்டு போக போகிறேன் என்று அவளை அன்பாக எழுப்பினார். ROSHINI நன்றாக உறக்கத்திருந்தார். ROSHINI குளித்துவிட்டு ரெடியாகி சாப்பிட்டும் விட்டாள். பிறகு சித்தப்பாவிடம் வந்து, சித்தப்பா போகலாமா என்று சொன்னாள். ஆ சரி போகலாமா, சொட்டரெல்லாம் போட்டுக்கோமா, இங்கே ரொம்ப குளிர் இருக்கும். சரிங்க சித்தப்பா, இதெல்லாம் ஃப்ரீ ஸ்டைல்லாம் வர முடியாது, சொட்டர் போட்டுன்னு தான் வரணும், அது இங்கே ரொம்ப குளிரும். சரியா நம்ம பஜாருக்கு போகலாம், போயிட்டு எல்லாத்தையும் நான் காட்டி விட காட்டுறேன் உனக்கு. நான் சரிங்க சித்தப்பா, இரு ஒரு விஷயம் இரு, ஒரு ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிவிட்டு அவர் போய் ஒரு கோல்டு செயின் எடுத்துன்னு வந்து அவளுக்கு கழுத்தில் மாட்டி விட்டார். ROSHINIக்கு ஒரே ஆச்சரியம், சித்தப்பா கோல்டு செயின் போட்டு விட்டார் என்று. Thanks சித்தப்பா என்று சொன்னாள். அவரும் இட்ஸ் எதுக்கு thanks, என் அப்பால, அதனால் நீ வாங்கிக்கோ என்று போட்டார். ROSHINI அவள் சித்தப்பாவிடம், சித்தப்பா எனக்கு ஸ்வெட்டரெல்லாம் வேணாம் சித்தப்பா, அப்படியே வரணும்னு சொல்கிறான். அப்பொழுது சித்தப்பா சொன்னார், இல்லை இல்லை இங்கெல்லாம் நீ அப்படியெல்லாம் வர முடியாது, ரொம்ப குளிரும், ஏன்னா இங்கே எல்லாரையும் பாரு ஸ்வெட்ரு சால்வை தான் போடுவீங்க, சால்வையும் வேண்டான்ற, நீ ஸ்வெட்ரு போட்டுக்கோ அதுதான் நல்லது என்று சொன்னார். வேண்டாம் சித்தப்பா என்ன, நான் இதெல்லாம் போத்தி போத்திக்க மாட்டேன், எனக்கு சால்வையும் வேணாம் ஸ்வெட்டரும் வேணான்னு. சரி என் சித்தப்பான்னு சொன்னார். உங்கள் திருச்சி மாதிரி ஃப்ரீ ஸ்டைல்லாம் இல்லை, இங்கே போத்தி தான் ஆகணும், நீ குளிர் தாங்க மாட்டே என்று அவர் வற்புறுத்தவே சால்வையை வாங்கி கொண்டவள் சால்வையை விட்டுவிட்டு பிறகு ROSHINI சொட்டரை மாட்டிக்கொண்டாள். சித்தப்பாவும் சொட்டர் போட்டு கொண்டார். பிறகு ROSHINIயும் சித்தப்பாவும் வெளியே போனார்கள். தனக்கு தெரிந்தவர்களிடமெல்லாம் இவள் என் ஒரே அண்ணன் பொண்ணு என்று ஒவ்வொருத்தரிடம் அவளை பற்றி பெருமையாக பேசி வந்தார். எல்லாரும் அப்படியே அவங்க உங்கள் அண் உங்கள் அண்ணன் பொண்ணு அவள் ரொம்ப அழகாக இருக்காளே, என்ன படிக்கிறா? அவள் காலேஜ் முடிக்கப் போகிறாள் என்று சொன்னார். அப்படியா, ரொம்ப நல்லா இருக்கு அந்த பொண்ணு. உன் பேர் என்னம்மான்னு? என் பேர் ROSHINI என்று சொல்லுவான். இப்போ என்ன அமைதியாக பேசுது என்று சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டார். இதை பார்த்து அவருடைய சித்தப்பா, தனக்கு பெண்கள் இருக்கிறார்கள், நாலு பெண்கள் அவருக்கு, மூன்று ஆண் பிள்ளைகள், ஏழு பேர் அவருக்கு. அந்த ஏழு பேரை வந்து ஒருத்தர் கூட இந்த மாதிரி சொன்னதில்லை. ஆனால் இவளை பார்த்து எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க, அதுதான் என்னுடைய அம்மா மாதிரியே இருக்கா, அதனால தான் இவள் நல்ல பேர் எடுக்கிறா என்று அவர் மனதுக்குள்ளே சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டார், பெருமையும் பட்டு கொண்டார்.